Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். இன்றைய தினம் நமது ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நான் தொகுத்து வழங்க இருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காம லைக் பட்டனை அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்காமல் சிறப்பாக வாழ்ந்து இறையருளை பெறும்படி அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதிமூன்றாம் நாள் நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராசி அதிபதி சுக்கிரன் புதனுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் இந்த சேர்க்கையானது குரு பார்வையை பெறுகிறது. இது தவிர செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு யோகம் இப்பொழுது காணப்படுகிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதில் எளிதில் வெற்றிகள் காணக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது பணிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. தொழில் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றம் பெறுங்க. பொருளாதாரமும் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இப்போ இருக்குங்க. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க குடும்ப உறுப்பினர்களோடு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையினுடைய அந்த தரமானது உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் சுப நிகழ்ச்சிகள் உங்களது இல்லத்தில் நடத்துவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் மனதிற்கு பிடித்த உங்களது திருமண வாழ்க்கையை உறுதி பெறக்கூடிய ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்த பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் நடைபெறுங்க. பிரச்சனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு படிப்படியாக குறைவதை நீங்கள் கண்கூடாக காண முடியும். தொழில் வளர்ச்சிக்கு யார் யாரெல்லாம் தடையா இருக்கிறாங்களோ, இடையூறா இருந்தாங்களோ அவங்க எல்லாமே இன்னைக்கு தானாக விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்கள் மனதில் தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். முக்கியமா இன்னைக்கு நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது. மது அருந்துனீங்க அப்படின்னா அது உங்களுடைய ஆழ்ந்த தூக்கத்தை பாதிக்குங்க. இதனால உங்களுக்கு ஓய்வு நேரம் ரொம்ப குறைந்து விடும். யோசிக்காமல் யாருக்கும் பணம் எதுவும் கொடுக்கக்கூடாதுங்க இன்றைய தினம். இல்லைன்னா அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா வருங்காலங்களில் உங்களுக்கு அது பிரச்சனையாக மாற வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு உறவினர்கள் கண்டிப்பாக ஆதரவளித்து உங்களது மனதை அழுத்திக் கொண்டிருக்கக்கூடிய பாரத்தை வந்து லேசாக்க வகையில் இறக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே மனபாரம் உங்களது உறவினர்களால் குறையும். இன்றைய தினம் உங்களது கனவு தொல்லை எல்லாம் மறந்து உங்களது மனம் கவர்ந்து உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் அதிகமான ஆனந்தம் காணக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்பொழுது தவறான வார்த்தை பிரயோகம் கண்டிப்பாக செய்துவிட வேண்டாங்க. எந்த விதமான சூழ்நிலையிலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்கள் ஒன்றாக இணக்கமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாயிலிருந்து ஏதாவது ஒரு தவறான வார்த்தை வந்தால் அது உங்களுக்கு ரொம்ப நாளத்துக்கு தொல்லை தரக்கூடியதாக அமைந்துவிடும். எனவே வீட்டில் இருக்கிற அனைவருமே உங்கள் மீது கோபப்படுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்ய உங்களுக்கு அதிகமாக நேரம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே நேரம் அதனால் வீணாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையான மறுபக்கத்தை நீங்கள் காணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, மனை, தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசையா சொத்தை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் உரையாடலின் மூலமாக மனநிலை சாந்தமாக மாற்றிக்கொள்ளலாம். நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை உங்களது உரையாடல் மூலமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்பதால் உங்களது குடும்ப உறுப்பினரிடம் முடிந்த அளவுக்கு நீங்கள் சாந்தமாக உரையாடுங்கள். நேரத்தை ஒதுக்கி இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்காக நேரத்தை ஒதுக்கி நீங்கள் அவர்களுடன் கலந்து பேசுவது நல்லது நண்பர்களே. இதன் மூலமாக உங்கள் மனதில் தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது காரிய வெற்றிகளுக்கும் அந்த தன்னம்பிக்கை உறுதுணையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு நமது rasi palangal குறித்த தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ தினசரி நமது rasi palangalai பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையுங்க. எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எனவே ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஈடுபாடு அதிகரிக்கும் ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல வியாபாரிகள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணுங்க. எந்த விதமான வியாபாரம் குறித்த காரியங்களிலும் இன்றைய தினம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். நல்ல நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் டல்லான சூழ்நிலையில் இருந்தாலும் ஒரு விதமான மந்தத்தன்மை இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் மன அமைதி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. சிறுதூர பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் கொஞ்சம் சாந்தம் கிடைக்கக்கூடிய வகையில் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பெருமை மிகுந்த மகிழ்ச்சியான நாளாக அமையுதுங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்க மனசும் வந்து ரொம்ப கால்மா அமைதியா எந்த விதமான குழப்பங்களும் இல்லாம உங்களுக்கு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் தூரம் சிறுதூர பயணங்களை மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக மன அமைதி பெருகும் ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே அதற்கான நல்ல தருணங்களை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க தயவுனால இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாதுங்கிறதுனால அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே வீடியோ பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க கருத்துக்கள் எப்பவுமே வரவேற்கப்படுது. ஸோ கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்துக்களை நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். அனைவருக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். முக்கியமாக நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ராசி பலன்களை நீங்கள் தினசரி பார்க்கறதுக்கு ஏதுவாக நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. புதியவர்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாளை தின திங்கட்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.